வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்துடலாம். இன்றைக்கி first trial number 286, second trial number 181. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 16/2/2024. இன்றைக்கி result 504, 089, மறுபடியும் 8ஆம் நம்பர். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது நாளாக 8ஆம் நம்பர் இந்த இடத்துல வந்திருக்கு. ஓகேங்களா? தொடர்ந்து 4 நாட்கள் 8ஆம் நம்பரே தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 85 அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 08ன்னு அடிச்சிருக்காங்க. அப்படியே பவர் வச்சு அப்படியே 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் மாற்றம், வேறு எந்த ஒரு மாற்றம் இல்லை. இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து சைபர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் நமக்கு ஒரு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இது மட்டும்தான் இன்றைக்கி ஒரு வெற்றி. இன்றைக்கி வேறு எந்த ஒரு வெற்றியும் கிடையாது. ஆல் போர்டில் ஒரு வேளை சைபர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 089 இந்த 8ஆம் நம்பர் நான் எதிர்பார்க்கல. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 4ஆம் நம்பர் தான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஓகேங்களா? 4ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்தது 4க்கு பவர் 9 வந்துருந்துச்சு. பேட்டர்ன் பிரகாரம் 4 தான் இறங்கணும், 9 நம்பர் இப்படியே வந்துருச்சு. சைபர் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஒருவேளை 4ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 0 4 40 நமக்கு மேட்ச் ஆகிருக்கும். அது மிஸ் ஆனதுனால 0 7 70, 0 1 10 அப்படின்னு கொடுத்துருந்தோம். எதுவும் நமக்கு செட் ஆகாமல் போச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். 5 அதோட பவர் சைபர்னு கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ரெண்டு நம்பரில் வாய்ப்பு இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி 0 89 ரிசல்ட்டுக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு சைபர் வந்து நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் கொடுத்துருக்குது. ஸோ இன்றைக்கி 0 89 ரிசல்ட்டுக்கு சைபர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி ஆல் போர்டில் 5ஆம் நம்பரையும் சைபரையும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் சைபர் மட்டும் ஒரு வெற்றியை கொடுத்துருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 17/2/2024 Karunya 641 ட்ராகோன கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் பார்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. முடிஞ்ச வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். இது வந்து பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் பாருங்கள். ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் 1 வந்து 23 நாள், 7 வந்து 15 நாள், 9 வந்து 9 நாள், 2 வந்து 8 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 9 நம்பர் வரலாம் அல்லது 2ஆம் நம்பர் வரலாம். பி போர்டில் 1 வந்து 24 நாள், 3 வந்து 23 நாள், 2 வந்து 13 நாள், 7 வந்து 12 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் வரலாம் அல்லது 2ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 3 வந்து 26 நாள், சைபர் வந்து 16 நாள், 1 வந்து 10 நாள், 2 வந்து 11 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபர் வரலாம் அல்லது 2ஆம் நம்பர் வரலாம். ஸோ ரொம்ப பெண்டிங் டார்கெட் இதுதான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 40 04 41 45 09 14 90 54 46 95 59 64 42 24 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் 40 04 45 54 95 59 14 41 அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதோட பவர் வந்து 9 நம்பர் கிடைச்சிருக்கு. நான் நேற்றே 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், 9 நம்பர் தான் வந்துருந்துச்சு. ஓகேங்களா கேமில். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4 9 ரெண்டையுமே கொடுக்குறேன். ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா 9, அப்படி ஒரு 9 மிஸ் ஆச்சுன்னா 4ஆம் நம்பருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பேட்டர்ன் பிரகாரம் ஒரு 4ஆம் நம்பர் இறங்கணும். அதனால தான் நேற்றே நான் கொடுத்துருந்தேன், நேற்று இறங்கலை. ஸோ இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்பி கொடுக்குறேன். ஸோ இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்கள் guessing இல் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால தான் அந்த 4ஆம் நம்பரையும் 9 நம்பரையும் நான் கொடுக்குறோம். நாளைக்கு அடித்த நம்பரே திரும்ப வந்துச்சுன்னா 9, இல்லை அப்படின்னா அதுக்கு பவர் 4. ஸோ இது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராக திரும்ப வரணும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ உங்களோட கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து ஒரு guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துடலாம். சைபர் கிடச்சிருக்குது, அதோட பவர் வந்து 5 கிடச்சிருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சைபரும் அடிச்சிருக்காங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ரிப்பீட்டட் தான் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சைபர் அல்லது 9, இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரணும் அப்படின்னு தான் நான் எடுத்துருக்கிறேன். அதில் 9 வரலாம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வரலாம். அப்படி சைபர் வரல அப்படின்னா அதோட பவர் 5ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக அடித்த எல்லா ரிசல்ட்டுமே பாருங்கள், 5ஆம் நம்பர் தான் இருக்கும். 8 5 8 5 தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. நேற்று 8ஆம் நம்பர் வந்து தொடர்ந்து 4 நாளாக வந்துருச்சு. இன்றைக்கி 5ஆம் நம்பர் திரும்ப இறக்குவாங்க அப்படின்னு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும் தான். பிசியில் நம்ம கணக்கில் இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் 0வும் 5 வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஸோ நம்ம நம்பி தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு result எப்படி வரும்னு எனக்கும் தெரியாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 240, 245, 290, 295, 204, 209, 254, 259, 541, 514, 546, 564, 542, 524ன்னு கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் நான் செட் பண்ணிக்கிறேன். போர்டில் கொடுக்கல. எப்பயுமே வந்து பார்த்தா நம்ம எது வந்து நம்ம செப்பரேட்டாக கொடுக்குறோமோ அந்த நம்பர் தான் உள்ளே வரும். ஸோ நான் வந்து ரெண்டாம் நம்பர் சப்போர்ட்டு தான் வச்சு ஏ போர்டில் வச்சு கொடுத்துருக்கேன், 3 டிஜிட் மேக் பண்ணுறதுக்காக. ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா பாருங்கள், எப்படியாவது ஒரு 3 டிஜிட் வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான், இல்லைன்னா ஒரு பிசியாவது வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். ஸோ அதனால் அதுக்குண்டான உழைப்பை நான் போட்டிருக்கேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இதில் கலப்பு எண்களாக கொண்டு வந்துருக்கிறேன். ஓகேங்களா? இப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.